வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் கருப்பு உளுந்து தக்காளி தண்ணி chutney பண்ண போகிறோம். அதாவது இந்த குளிர், இந்த மழை கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு வந்து பேக் பெயின், கால் வலி இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த சீசன்ல வந்து கருப்பு உளுந்து, எள்ளு இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கருப்பு உளுந்தை யூஸ் பண்ணி நம்ம chutney அரைக்கும் போது இது எல்லா டிஃபனுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா வகையான உப்புமா, அதாவது கோதுமை ரவா உப்புமா, நம்ம ரவா உப்புமா, அரிசி உப்புமா, இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஈவன் வெண்பொங்கலுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு கூட அருமையா இருக்கும். பண்றது ரொம்ப ஈஸி, குவிக்கா பண்ணி முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த கருப்பு உளுந்து தக்காளி தண்ணி chutney எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் தோல் உளுந்து, இந்த மாதிரி உடச்ச உளுந்து இருக்கும் இல்லையா, தோலோட இருக்கும் பாருங்க, இதை எடுத்துக்கிட்டா அந்த chutney நல்லா வாசனையா இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிப்போம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல வச்சுட்டு இந்த உளுந்து நல்லா வாசனை வந்து லேசா நிறம் மாறும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வாசனையும் வருது, லேசா வந்து நிறம் மாற ஆரம்பிச்சாச்சு. நாலு மிளகா வந்து நல்லா கொஞ்சம் காரம் இருக்கிற மிளகாயா எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு காஷ்மீரி மிளகாய் நிறத்துக்காக எடுத்துட்டு இருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகாய் வறுபடுறதுக்குள்ள உளுத்தம் பருப்பு வந்து நல்லா வறுபட்டுடும். அந்த மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், எண்ணெய் ஒரு ஆறு மிளகு சேர்த்துருக்கேன். இந்த மழை காலத்துல மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கொஞ்சம் வறுத்துப்போம். இப்போ இதோடையே கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு பல்லு பூண்டு. பூண்டு வந்து ஆப்ஷனல், வேண்டான்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துப்போம். இதோட ஒரு மூணு தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளியா இருந்தது, நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கேன். இதையே நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த chutney க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்க்குறேன். நல்ல நேரத்துக்காக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். தக்காளியில உப்பையும் மஞ்சத்தூளும் சேர்க்கறதுனால சீக்கிரம் வந்து வதங்கிடும். பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு, பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். chutney அரைச்சாச்சு பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக அரைச்சிக்கணும். இப்போ chutney க்கு நம்ம தாளிச்சிடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பை நம்ம chutney யில் சேர்த்துருவோம்.
chutney யை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இன்னும் நமக்கு தண்ணி வேணால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து தக்காளி தண்ணி chutney சர்விங்க்கு ரெடி. இன்னைக்கு இந்த thakkali தண்ணி chutney யை நம்ம இந்த சாஃப்டான தோசையோட சர்வ் பண்ண போகிறோம். இது இட்லி, பொங்கல், உப்புமா எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த தோசையை இந்த தக்காளி chutney யோட டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையாக இருக்குங்க chutney, சூப்பராக இருக்குது. இந்த தக்காளிக்குள்ள லேசான ஒரு புளிப்பு இருக்குது. இந்த தகுந்த மாதிரி நம்ம காரமும் சேர்த்துருக்கோம். இந்த உளுத்தம்பருப்பு தோலோட சேர்த்ததுனால அதோட நல்ல வாசனை. எப்பயுமே உளுத்தம்பருப்பை வறுத்தோனாலே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அந்த வாசனையோட இந்த chutney வந்து ரொம்ப அருமையா இருக்கு. இன்னும் நமக்கு பொங்கலுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடணும், உப்புமாவுக்கு தொட்டு சாப்பிடணும், இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். தோசை அப்படின்னாலும் இந்த கன்சிஸ்டன்சியில வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். பூண்டு விருப்பம் இல்லைன்னா நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். பூண்டு இல்லாம அரைச்சாலும் இந்த chutney நல்லா இருக்கும். இந்த கருப்பு உளுந்தை யூஸ் பண்ணி இந்த thakkali chutney நீங்க அரைச்சி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ஒரு ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.